உங்ககிட்ட ஒரு விண்ணப்பமா நான் வைக்கிறேன். முத்திரைகளை வந்து வாயு சம்பந்தப்பட்டதா நம்ம நான் உங்களுக்கு காமிச்சு கொடுத்தேன். இதுக்கு நிறைய பேர் இருக்கு குழந்தைங்களா. இது எல்லா சாத்திரங்களிலும் புராணங்களிலும் இதிகாசங்களிலும் சொல்லப்பட்ட ஒரு முத்திரை. என்னதான் முயற்சி பண்ணாலும் ஜீவன் வந்து பிரம்மத்தை அடைய முடியாது. பிரம்மன் வளைந்து வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்புறம் பேரண்ட நாயகனுடைய அருளை பெறுவதற்கு இந்த இதுல வந்து ஒரு வெற்றிலைய கையில வச்சுட்டு, இவைகள் எனக்கு இறைவன் உணர்த்த நான் உணர்ந்து கொண்டது. திருச்சிற்றம்பலம். அரகரம பார்வதி பதையே அரகர மகாதேவா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையே ஏத்து. அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். ஆறுயிர்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே எந்த எனது அற்புகளை இயம்பிடல் வேண்டும். செப்பாத மேல்நிலை சுத்த சிவமார்க்க சங்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்திவிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யணும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவன் நினை புரியாத நிலைமையும் வேண்டுவனே. புண்படா உடம்பும் புரைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படாத இரவும் பகலும் நின்னையே கருத்தில் வைத்தேத்துதற்கு செய்தேன். உண்பனே எனினும் உடுப்பனே எனினும் உலகரை நம்பிலேன் எனது நண்பனே நலம் சார் பண்பனே நினையே நம்பினேன் கைவிடேலனே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று நாம் வந்து தொடர்ந்து ஒரு அவியலான வகுப்புல போய்கிட்டு இருக்கோம். வாசின்றோம், மூச்சு பயிற்சின்றோம், விநாயகர் அகவல்ன்றோம், எதோ சொல்லிட்டே இருக்கிறோம். பிதற்றமா அல்லாட்டி உண்மையிலே எதை பிடிக்க போறோமா எனக்கு தெரியல. அதுக்கு மேல பரமாத்மா குருவுக்கு சீடர்கள் வாச்சிங்க பாருங்க. நீங்க அதுக்கு மேல உண்மையான சீடர்கள் நீங்க தான். பரமாத்மா குருவுக்கு ஏத்த சீடர்கள் நீங்க தான். நான் வந்து தங்கம்னு சொன்னீங்கன்னா நீங்க என்னைய ஆயிரம் மைல் போடுறீங்க, மான் போடுறீங்க. எனக்கே சிரிப்பாதான் வருது குழந்தைங்க அவங்கள நினைச்சு. ஆயிரம் பேர் என்னைய தங்கம் தங்கம்னு மெசேஜ் போட்டிருக்கீங்க. ஏன் தங்கம்னு போட்டிருக்கிறாங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. அப்புறம் ஒரு அன்பர் வந்து ஆஹ் நீங்க என்ன எத்தனை தங்கம் சொன்னீங்களோ அத்தனை தங்க ஸ்கொயர்னு போட்டிருந்தார். ஓ அதா அப்படி புரிஞ்சுக்கிட்டேன் நான். சரி அன்பான குழந்தைங்களே, நான் உங்ககிட்ட ஒரு விண்ணப்பமா நான் வைக்கிறேன். இப்ப நம்ம வந்து வாசியை பிடிக்கிறோம். அது வந்து வாயுனுடைய தொடர்பு. அதனால நம்ம முத்திரைகளை வந்து வாயு சம்பந்தப்பட்டதா நம்ம நான் உங்களுக்கு காமிச்சு கொடுத்தேன். நீங்க தொடக்கத்துல எங்க வரணும் அப்படிங்கிறதுக்கு சின்முத்திரை சொன்னேன், வாயு முத்திரை சொன்னேன், ஆக்கினி முத்திரை சொன்னேன். இவைகள் எல்லாமே வாயுவோடு தொடர்புடையது குழந்தைங்களா. சரியா? வாயுவோடு தொடை தொடர்புடையது. இங்க பாருங்க, வாயு வாயு விரல அக்கினி விரலோடு இணைச்சு வாயு, இது சின்முத்திரை.
ஞான முத்திரை, இதுக்கு நிறைய பேர் இருக்கு குழந்தைங்களா. இது எல்லா சாத்திரங்களிலும் புராணங்களிலும் இதிகாசங்களிலும் சொல்லப்பட்ட ஒரு முத்திரை. இவைகள் வந்து சாதாரணமானதில்லை. எல்லா கந்த புராணத்துல, அப்புறம் திருவிளையாடல் புராணத்துல, அப்புறம் வந்து இன்னும் சொல்லப்போனா நிறைய புராணங்கள்ல இது சொல்லப்பட்ட, திருமூலர் திருமந்திரத்துல எல்லா புராணங்கள்லயும் சொல்லப்பட்ட முத்திரை இந்த சின்முத்திரை. இது என்ன அப்படின்னா வாயுவும் அக்கினியோடு இணைச்சு இணைச்சுக்கிறது தான். சின்முத்திரையை நீங்க வந்து இப்படி வச்சுட்டு இந்த மூன்று மலங்களையும் சின்முத்திரையில நான் உங்களுக்கு முதல்ல சின்முத்திரை சொல்லும் போதே வாயு பகவானோடு சேர்த்து சின்முத்திரை சொல்லும் போதே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். சின்முத்திரை ஆட்காட்டி விரல் இது நாம், இது வந்து ஆள்காட்டி விரல் இது நாம், இது வந்து பரமாத்மாவான இது கட்டை விரல் பரமாத்மா. சின்முத்திரைக்கு நம்ம காமிக்கும் போது பரமாத்மாவோடு நாம தொடர்படுத்திக்கிட்டு நம்ம பாக்குறோம். அப்போ என்னதான் முயற்சி பண்ணாலும் ஜீவன் வந்து பிரம்மத்தை அடைய முடியாது. பிரம்மன் வளைந்து வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுனாலதான் அந்த கட்டை விரல் வந்து வளைஞ்சு சின்முத்திரை அந்த ஆன்மாவை தொடுகின்றது அப்படின்னு. ஆணவ மலம், மாயாமலம், கண்ம மலம் மூன்றும் நீங்குறதுக்கு நீங்க வந்து இப்படி மாதிரி நீட்டி வச்சுக்கோங்க. அப்புறம் பேரண்ட நாயகனுடைய அருளை பெறுவதற்கு கொஞ்சம் அது மாதிரி கையை வளைச்சு வச்சுக்கோங்க. இங்க பாருங்க, கையை கொஞ்சம் அப்படி வளைச்சு வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு உங்களுடைய உடல் சார்ந்த பிணிகள், உயிர் சார்ந்த பிணிகள் நீங்குவதற்கு இந்த இதுல வந்து ஒரு வெற்றிலைய கையில வச்சுட்டு, இவைகள் எனக்கு இறைவன் உணர்த்த நான் உணர்ந்து கொண்டது. ஒரு யுஎஸ்ல இருந்து ஒரு நான் இதெல்லாம் விளக்கமா நான் சொல்லியிருக்கிற நினைவிற்கு அவங்க வந்து என்கிட்ட மூட்டு வலிக்குன்னு சொல்லி பலவிதமான ஆஹ் மருத்துவம் சார்ந்த இது எடுத்து அவங்களுக்கு குணப்படுத்த முடியல அப்படிங்கும்போது இதன் மூலமாக அவங்க குணமானதாக அவங்க சொன்னாங்க. அவங்க அவங்க வந்து எங்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வரும்போது அவங்களுக்கு இங்க பாருங்க, இந்த முத்திரைய கையில ஒரு வெற்றிலையை வச்சுக்கிட்டு முட்டுக்கால்ல உள்ள மடக்கி இப்படி மாதிரி மூன்று விரல்களையும் கொஞ்சம் இது மாதிரி வச்சுட்டு குப்புற அப்படி வச்சு சொன்னாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி நான் வந்து அவங்கெல்லாம் நல்லா குணமாகி போன பிறகு அவங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவங்க எனக்கு ஆஹ் எனக்கு திருவருள் உணர்த்துறது இது சம்பந்தமான கர்மா முடிச்சுக்கள் அவிழ்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லி அந்த இந்த இதை வச்சு அவங்க முத்திரை செய்து வரும்போது இந்த மருந்துகள் அவங்களுக்கு தனி மருந்து மட்டும் கொடுத்துருக்குறாங்க, அதுல எந்த பயனும் கிடைக்கல. ஆனால் இந்த முத்திரையோடு சேர்த்து பயன்படும் போது அது வந்து அவங்களுக்கு பல நாள் பலனாக இருந்திருக்கு அப்படிங்கக்கூடியது அவர்கள் நான் திருவருள் உணர்த்த நான் உணர்ந்துகிட்டேன். அப்போ ஒவ்வொன்று ஒவ்வொரு பேஷண்ட் வரும்போதும் இவர்கள் எந்த கர்மாவோடு தொடர்புடையவர்கள் அப்படின்னு நான் தெரிஞ்சு அந்த மருந்து கொடுக்கும்போது பல விதங்கள்ல அவங்க நல்ல பூர்ணமான குணம் அடைந்தார்கள். ஆஹ் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் முத்திரை பதிவேற்றம் பண்ண அது போய் சேர்ந்தது, சே சேரலை எங்களுக்கு சொல்லுங்க சொல்லுங்கன்னாங்க. இப்ப நம்ம வந்து முழுமையாக அதை பத்தி சொல்லிட்டு இருக்கிறோம். இது வாயுவோடு தொடர்புடையது, இதுதான் நம்ம வாசியோடு தொடர்புடையது, இது மூச்சோடு தொடர்புடையது. அதனால சின்முத்திரை வந்து மூன்று விதங்கள்ல நான்கு விதங்கள்ல செய்யலாம். சின்முத்திரை விரல் மூன்று விரலை நீட்டிட்டு, இப்ப நான் உங்களுக்கு இல்ல குழந்தைங்களா, இந்த தளம் வந்து பேரண்ட நாயகனை பிடித்து கொள்வதற்கான தளமாக நீங்க தான் அமைச்சுக்கணும். நான் ஒருத்தி லபாத்துபான்னு அடிச்சு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. கலந்துக்கக்கூடியவங்க முழு முயற்சியோடு கலந்து கொள்வது கொள்ளும்போது அதன் உங்க எல்லாருக்கும் அதனுடைய பலன் கிடைக்கும். நம்ம கூட கொஞ்சம் வீக்கா மூச்சு விடலாம், நம்ம பக்கத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்கா மூச்சு விடலாம். அதனாலதான் எல்லாருமே தொண்டரோடு கூட்டு கண்டாய் இவன் என் அடியான் என்று அப்படி இறைவன் வந்து நீ என்ன என்னோடு இவன் என் அடியான்னு என்னை சேர்த்துக்கோ அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அடியார் நடுவுல இருக்கும் அருளை புரியா, இப்படி நிறைய சொல்லியிருக்கிறாங்க குழந்தைங்களா. நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். அப்ப அடியவர்கள் எல்லாருமா சேர்ந்து மூச்சு விடும்போது நம்ம நம்ம மூச்சு கூட கொஞ்சம் வீக்கா இருக்கலாம், நம்மளினும் வலிமையானவர்கள் மூச்சு விடும்போது ஆஹ் பேரண்ட நாயகனுடைய அனுமதி பெற்று அருளாள பெருமக்கள் இந்த கலிகாலத்துல இந்த பிள்ளைங்க இத்தனை பேரு எட்டு மணி நேரம் பயிற்சி பண்றாங்களா, பரவாயில்லையே, எட்டு மணி நேரம் பயிற்சி அந்த குழந்தைங்களுக்கு அவங்க அங்க இருக்கிற இடத்துல போய் நாம ஆட்சி பண்ணுவோம்னா எத்தனையோ அருளாள பெருமக்கள் வந்து உங்களுக்கு ஆட்சி பண்ண வ- வராங்க. அப்ப அவங்களுடைய ஆட்சி, சக தொண்டர்களுடைய மூச்சு எல்லாமா சேர்ந்து நீங்க எல்லாம் பெறணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் குழந்தைங்களா. நீங்க நினைச்ச உடனேயுமே ஏதோ ஜூம் பூம் பாம்னு நான் வந்து எதையும் தூக்கி கொடுக்க போறதில்லை. உங்களுடைய முயற்சிக்கேற்ற பரிசு. அதான் ஆண்டாளம்மா சொல்றாங்கல்ல, பறைதாராய், ஸ்ரீகிருஷ்ணன் கேக்குறாங்க, பறைதாராய், பறைனா பரிசு. அப்ப ஒவ்வொரு தடையும் எனக்கு பரிசு வேணும் பரிசு வேணும் அப்படின்னு சொல்லி கேக்குறா அவ. அப்ப நாமும் இறைவன்ட்ட ஒரு பரிசு கேட்கிறோம். அந்த பரிசு ஜீம்பூம்பான்னா தோன்றி மறையக்கூடியதா இருக்கக்கூடாது. இப்ப நிறைய பேர் இன்னைக்கு எனக்கு காலையில நான் மெசேஜ் பார்க்க கூட எனக்கு அவகாசம் இல்லை குழந்தைங்களா. ஒரு ஒரு சைக்கிள் கேப் கிடைச்சது ஒரு இருபது நிமிஷம் நான் குளிச்சு புறப்பட்டு வர்றதுக்குள்ள. அப்ப நான் பார்த்தேன், அதுல நிறைய பேர் அம்மா நீங்க தீக்கையில எங்களுக்கு ஊத்துன தீர்த்தமே இன்னும் எங்க தலையில நிக்குது அப்படின்னு சொல்றாங்க. தீக்கை எப்ப ஊத்துற தீர்த்தமே எங்க தலையில இன்னும் நின்னு அது உச்ச நிலையில ஏதோ ஒரு விதமான அஹ் பரபரப்பை, ஏதோ ஒரு விதமான அருள் நிலையை எங்களுக்கு கூட்டி சென்றிருக்கு அப்படின்னு அவங்க பதிவு போட்டிருக்கிறாங்க. அப்ப அதை வந்து நீங்க தக்க வச்சுக்கணும். அதுக்குதான் இந்த பயிற்சி நான் சொல்றேன். அது தக்க வைக்கும்போது உங்களுடைய ச சகசரதள தாமரை இப்ப நீங்க பாத்துருக்கீங்க, நம்ம தாமரை தொட்டில பத்து பூக்கு மேல பூத்துருச்சு குழந்தைங்களா, பாத்திருப்பீங்க. ஐயோ என் பிள்ளைங்க வரும்போது பூக்கணுமே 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 நினைச்சிட்டு இருந்தேன். இப்ப அவ்வளவு பூத்து குலுங்குது. இன்னும் நாளைக்கு பார்க்க போனா பதினஞ்சு கூட பூக்கும் போல இருக்கு. உங்க சகசரதளத்திலையும் இந்த பதினஞ்சு பூல ஆயிரம் இதழ் தாமரை அப்படியே மலரணும். அதை நான் பார்த்து சந்தோஷமா இருக்கணும். என் பிள்ளைங்க எத்தனை சூழ்நிலையில வந்து இதை பிடிச்சிருக்கிறாங்க ஐயா, உனக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி நான் சொல்லணும் குழந்தைங்களா. நீங்க எல்லாரும் வந்து ஹம் திருவருள் கடாட்சத்தினாலையும் நம்மளின் மேலான அருளாள பெருமக்களுடைய அருள் நிலையிலும் நீங்க இதை இதை பார்க்கணும்.